இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
திருப்பத்தூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சற்று முன் செய்தியாளர்களை சந்தித்தார். அதனை பார்க்கலாம்.
அமைச்சர் மைத்ரேயனை வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. அமைச்சர் மைத்ரேயனை வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. இதே போல அன்வர் ராஜாவையும் நீங்க இப்ப திமுக வந்துட்டாரு.
இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. எங்க உட்கட்சி விவகாரத்துல நீங்க பேசக்கூடாது. இல்லைன்னா உட்கட்சி விவகாரத்துல நீங்க கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க. உட்கட்சி விவகாரத்தெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது.
இல்ல, இப்ப அவங்க தொடர்ந்து
அதான் உட்கட்சி விவகாரம். இது உட்கட்சி விவகாரத்தை பத்தி எங்களுக்கு என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து வெளிப்படுத்த முடியாது.
அவரு ஊருக்கு ஊர்க்குருவி வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அதாவது நீங்க வந்து போட்டு கொடுத்து வாங்குறீங்க. நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்காது.
தாயுமானவர்
அதிமுக தான் தலைமை தாங்குது. ஆக அது சந்தர்ப்ப சூழ்நிலை வருகின்ற பொழுது அதுக்கு உண்டான பதில் நாங்க தரப்போம்.
சார் ஓபி
அதான் சார் சொல்றீங்க. அதாவது இது வந்து சுதந்திர நாடு, ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் போகலையா? நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க. இப்போ அன்வர் ராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், மீண்டும் கட்சியில் சேர்த்துன்னு மறுபடி போயிட்டார். அதே மாதிரி இவர் நம்ம மைத்ரேயன் கட்சியில் நீக்கப்பட்டார், படி சேர்த்துன்னு மறுபடி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ஐயா ஐயா ஓபிஎஸ் கூட்டணியில ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில இணைஞ்சு உங்க கூட சேர்ந்து செயல்படுறாரு.
அதெல்லாம் நீங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க கேக்குறீங்க? இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற பதிவு.
இல்ல, பாஜக பாஜக தரப்புல சொல்றாங்க.
நீங்க நீங்க எப்படியாவது போட்டுக்கிட்டு பதில் கேட்க நினைக்கிறீங்க, அது எந்த காலத்திலையும் நடக்காது. எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது. எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில, அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமையேற்று வந்து சேர்வார் என்பதை தெரிவித்து நன்றி, வணக்கம்.
மகளிர் நல பிரிவு, இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.